கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை எஸ்றா எட்டு முப்பத்தி ஒன்று. எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் இருந்தது. Ezra eight verse thirty one. The hand of our God was with us. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கரம் நம்மை தாங்குகிற கரம். கர்த்தருடைய கரம் நம்மை அரவணைக்கும் கரம். கர்த்தருடைய கரம் நம்மை தப்புவிக்கிற கரம். கர்த்தருடைய கரம் அற்புதம் செய்யும் கரம். பர்திமேயு குருடனின் கண்களை தொட்டு சுகப்படுத்திய கரம். நாயின் ஊர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பிய கரம் கர்த்தருடைய கரம். கர்த்தருடைய கரம் அநேக அற்புதங்களை அதிசயங்களை நடப்பித்த கரம். மறுதலித்த பேதுருவை அரவணைத்த கரம் கர்த்தருடையது. சந்தேகத்தோடு பேசிய தோமாவின் சந்தேகத்தை தீர்த்த கரம் கர்த்தருடையது. கர்த்தர் நம்மோடு காணப்படுகிறாரா? அவர் கரம் என்னுடன் இருக்கிறது என்று நாம் உறுதியோடு கூற முடியுமா? அவருடைய பரிசுத்த பாதையில் நாம் நடக்கிறோமா? அவரை போல நீதி செய்கிறவர்களாக, உண்மையானவர்களாக, நேர்மையானவர்களாக காணப்படுகிறோமா? கர்த்தரின் கரம் நம்முடன் காணப்பட அவருடைய பரிசுத்த கற்பனைகளின்படி, கட்டளைகளின்படி நாம் நடக்க வேண்டும். வேதம் நமக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். கர்த்தரை நேசிப்போம். கர்த்தருடைய கரம் நம்முடன் காணப்பட வேண்டும். ஆமென். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். நீட் தேர்வு இன்று எழுதுகிற எங்களுடைய அருமையான கண்மணி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தரின் கிருபைக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் இறங்குவீராக. உம்முடைய சித்தத்தை பிள்ளைகளுடைய வாழ்வில் நீர் தெரியப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. தகுந்த ஆயத்தத்தோடு கூட நீட் தேர்வு எழுதுகிற எங்களுடைய பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்களை பெற்று டாக்டர் படிப்பில் இணைய தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகள் ஒரு பொழுதும் மன அழுத்தத்திற்குள்ளாகி தற்கொலைக்கு நேராய் ஓடிவிடாதபடி தேவரீர் கிருபையாய் பாதுகாத்து வழி நடத்துவீராக. உடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் எங்களுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். தேர்விலே தெரிந்த கேள்விகள் கேட்கப்படவும், பிள்ளைகள் நன்றாக தேர்வு எழுதி வரவும், பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு வாழ்நாள் முழுவதும் காணப்படவும் கிருபை செய்யும். உம்முடைய கரம் பிள்ளைகளை தாங்கட்டும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.